வணக்கம் குழந்தைகளா, இது மூன்றாம் வகுப்பு தமிழ் பாடம், பாடம் எண் இருபத்தி மூன்று, நல்வழியோட புத்தக பயிற்சியும் வினாவிடையும் தான். நல்வழியோட புத்தக பயிற்சி வினாவிடை. ஆல்ரெடி இந்த பாடத்தை நான் வாசித்து காமிச்சிருக்கேன். நல்வழி பாடலை நான் வந்து வாசித்து காமிச்சிருக்கேன். இது இந்த வீடியோவில் புத்தக பயிற்சியும் உங்களுக்கு வினாவிடை, கூடுதல் வினாவிடைன்னு எல்லாமே இருக்கும். நீங்கள் அதை பயன்படுத்திக்கலாம். பாடல் வாசிக்கிறதுல சிரமம் இருந்ததுன்னா நீங்கள் அந்த வீடியோவை பார்த்து நீங்கள் வந்து தெளிவாக வாசிக்க பழகுங்க. அந்த வீடியோவோட நல்வழி பாடலோட வாசிப்பு வீடியோவோட லிங்க்கையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். உங்களுக்கு வேணும்னா அதையும் நீங்கள் கிளிக் பண்ணி பயன்படுத்திக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக உபயோகமாக இருக்கும். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இந்த சேனலை ரெஃபர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். புத்தக பயிற்சி எல்லாமே முடித்து வச்சுருப்பேன். எக்ஸசைஸ் நம்பர்ஸ் மட்டும் மாறி இருந்ததுன்னா நீங்கள் விடை எல்லா எல்லாத்தோட விடையும் நான் வந்து நோட் பண்ணி கொடுத்துருப்பேன். நீங்கள் புத்தகத்தில் அப்படியே எடுத்து எழுதிக்க வேண்டியதான். பரீட்சைக்கு முன்னாடி நீங்கள் ஒரு கிளான்ஸ் இந்த வீடியோவை பார்த்துட்டு படிச்சுட்டு போனாலே போதும், உங்களுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும். ஓகே குட்டீஸ், வாங்க சரியான விடையை தெரிவு செய்வோமா? உலகூட்டும் இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது உலகு கூட்டல் ஊட்டும். அந்நாளும் இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது ஆ கூட்டல் நாளும். மூன்றாவது கேள்வி, இசைந்து இச்சொல்லின் பொருள் ஒப்புக்கொண்டு. இது கூடுதல் வினாக்கள். உலக மக்களுக்கு உணவாய் அமைவது நீரூற்று. விடை நீரூற்று. நல்வழி என்னும் நூலை இயற்றியவர்? விடை ஔவையார். அடுத்து பாருங்க, இரண்டாம் எழுத்து ஒன்று போல் வரும் சொற்களை பாடலில் இருந்து எழுதுக. ஆற்று, ஊற்று, ஏற்றவர்க்கு. இரண்டாவது பெருக்கற்று, பெருக்கால். மூன்றாவது நல்ல, இல்லை, நல்கூர்ந்தார். புத்தக பயிற்சியில் நீங்கள் எடுத்து எழுதுறது தான் உங்களுக்கு வேலை. தெளிவாக எழுதிக்கோங்க எடுத்து. அடுத்து பாருங்க, வினாக்களுக்கு விடையளிக்க. நல்வழி என்னும் நூலை எழுதியவர் யார்? விடை நல்வழி என்னும் நூலை எழுதியவர் ஔவையார். கேள்வி இரண்டு, ஊற்று நீரை கொடுப்பது எது? விடை ஆற்று மணலை தோண்டுகிற போது சுரக்கின்றது ஊற்று நீர். மூன்றாவது கேள்வி, நல்ல குடிப்பிறந்தாரின் இயல்பு எத்தகையது? விடை நல்ல குடிப்பிறப்பில் தோன்றியவர்கள் வறுமை நிலையில் வாடினாலும் தம்மிடம் வந்து பொருள் தருக என கேட்போருக்கு இல்லை என கூறாது தம்மால் முடிந்தவரை கொடுத்து உதவுவார்கள். அடுத்து பாருங்க கூடுதல் வினாக்கள். ஆற்று மணல் ஏன் சுடுகிறது? விடை ஆற்றில் நீர் வற்றியதால் அதன் வறண்ட மணல் பகுதி வெப்பத்தால் சூடேறி பாதங்களை சுடுகிறது. இரண்டாவது கேள்வி, நல்வழி குறிப்பு வரைக. விடை நம் நாம் வாழ்வின் கடைபிடிக்க வேண்டிய நல்ல நெறிகளை கூறுவது நல்வழி. இதனை இயற்றியவர் ஔவையார். இந்நூலில் கடவுள் வாழ்த்தோடு மொத்தம் நாற்பத்தி ஓரு வெண்பாக்கள் உள்ளன. குழந்தைகளா, கூடுதல் வினாக்களும் மறக்காம படிச்சுக்கோங்க. பாடலை நிறைவு செய்க. விடை: ஆற்று நீரில் துள்ளியே அழகாய் நீந்தும் மீன்களே, வண்ண வண்ண மீன்களே, பெரிய கடலில் வாழும் சின்ன சின்ன நண்பர்களே, ஒற்றுமையாக நீந்தும் மீன்களே, சிரித்து மகிழ்ந்து வாழுங்களே. இந்த பாடலை வந்து ரெண்டு வரி தான் கொடுத்துருப்பாங்க புத்தகத்தில். மீதி உங்களை கற்பனையாக நிறைவு செய்ய சொல்லியிருப்பாங்க. நீங்கள் என்ன பண்ணணும்னா, உங்களுக்கு என்ன தோணுதோ இதே கூட நீங்கள் எடுத்து எழுதிக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு சொந்த நடையில் கூட உங்களுக்கு என்ன தோணுதோ அந்த பாடலை எழுதி நீங்கள் இன்னும் அழகாக்கிக்கலாம். உங்கள் கற்பனையில் இந்த பாடலை முடிக்குங்க. நம்ம எப்போவுமே சுயமாக முயற்சி பண்ணுறது ரொம்ப நல்லது. உங்களுக்கு வேண்டாம் அப்படின்னா இந்த பாடலை அப்படியே நான் எழுதின மாதிரியே எடுத்து எழுதிக்கோங்க. அடுத்து பாருங்க, பொருத்துக விடை. ஓகேவா? பொருத்துகைக்கு நான் விடையை சைடில் நம்பராகவே கொடுத்துருக்கேன். நான் விடை சொல்கிறேன். நல்ல குணம், ஆற்று நீர், மணல் வீடு, உதவும் மனம். நான் விடை சொல்லிட்டு இருக்கேன். நீங்கள் நான் பக்கத்தில் சைடில் நம்பராகவும் குறிச்சிருக்கேன். நீங்கள் அழகாக நோட் பண்ணிக்கோங்க. நல்ல குணம், ஆற்று நீர், மணல் வீடு, உதவும் மனம். அடுத்து பாருங்க, இரண்டாம் எழுத்தை மாற்றி புதிய சொல் உருவாக்கலாமா? அதாவது படம். இந்த பட படம்ன்ற வார்த்தையில இரண்டாவது எழுத்து டா. இதை மாத்த மாற்றி எழுதி நம்ம புதிய சொற்களை உருவாக்கணும். விடை: பழம், பணம், பதம். நலம். நலம்ல இரண்டாவது எழுத்து லா. விடை நகம், நயம், நடம். அந்த லா எழுத்தை மாற்றி நம்ம வேற எழுத்துக்கள் போடும்போது புதிய சொற்கள் உருவாகுது. மூன்றாவது வார்த்தை உதவு. விடை உணவு, உழவு, உறவு. இரண்டாவது எழுத்தை மாற்றி போடும்போது நமக்கு வேற சொற்கள் உருவாகுது. நான்காவது பத்து. இரண்டாவது எழுத்து இத்து. விடை பந்து, பழுது. ஐந்தாவது வார்த்தை குயில். இரண்டாவது எழுத்து ஈ. இந்த ஈ எழுத்தை மாற்றி நம்ம எவ்வளோ சொற்களை உருவாக்குறோம் பாருங்க. குரல், குணால், குழல். எல்லாத்தையும் அழகாக எடுத்து தெளிவாக எழுதிக்கிட்டிங்கன்னா போதும். எதிர்ச்சொல் எழுதுவோமா? பனிக்கட்டி குளிர்ச்சியாயிருக்கும், நெருப்பு வெப்பமாயிருக்கும். இந்த இந்த வாக்கியத்திலிருந்து நம்ம எதிர்ச்சொல் எப்படி உருவாக்குறோம்னா, எப்படி உருவாக்குறோம்னா குளிர்ச்சியாய் வெப்பமாய். விடை குளிர்ச்சியாய் வெப்பமாய். பூனை மேசையின் மேல் இருந்தது, எலி மேசையின் கீழ் இருந்தது. இதில் எப்படி எதிர்ச்சொல் உருவாக்கலாம்? மேல் கீழ். தங்கை வெளியே சென்றாள், அண்ணன் உள்ளே வந்தான். விடை வெளியே உள்ளே. சிறுவன் பேருந்தில் ஏறினான், சிறுமி பேருந்திலிருந்து இறங்கினாள். விடை ஏறினாள் இறங்கினாள். நீங்கள் அந்த டேஷில் எழுதியிருக்கேன், உங்களுக்கு பனிக்கட்டி குளிர்ச்சியாக இருக்கும், நெருப்பு டேஷ் இருக்கும்னு கொடுத்துருப்பாங்க. நீங்கள் அங்கே வெப்பமாக இருக்கும்னு எழுதிக்கணும். நான் உங்களுக்கு விடையாக குளிர்ச்சியாய் வெப்பமாய் மேல் கீழ் வெளியே உள்ளே ஏறினான் இறங்கினாள்னு நான் உங்களுக்கு எதிர்பதத்தையும் கொடுத்துருக்கேன். எந்தெந்த இடத்துல கரெக்டாக வார்த்தைகளை எழுதணுமோ புத்தகத்தில் புத்தக பயிற்சியை கரெக்டாக அந்தந்த இடத்துல அந்த வார்த்தைகளை எழுதி தெளிவாக கம்ப்ளீட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை பரீட்சைக்கு முன்னாடி படிச்சுட்டு போங்க, இது ரொம்ப உபயோகமாக இருக்கும். அடுத்து பாருங்க, பொருத்தமான சொல்லை தேர்ந்தெடுப்போமா. எந்த அதாவது கரை கரை புலி புலின்னு எந்த ரா எந்த லீ வரணும் எந்த ரா வரணுன்றதை அழகாக நான் எடுத்து எழுதி அதை ஹைலைட் பண்ணி அது கீழே டேஷும் போட்டிருப்பேன். நீங்கள் புத்தகத்தில் அழகாக எடுத்து எழுதிக்கிட்டீங்கன்னா போதும், கரெக்டாக ஆன்சரை நோட் பண்ணுங்கள். பொருத்தமான சொல்லை தேர்ந்தெடுப்போமா. ஆற்றின் ஓரம் கரை, ஆடையில் இருப்பது கரை, காட்டில் வாழ்வது புலி, கடையில் விற்பது புலி, மனிதர் செய்வது அறம், மரத்தை அறுப்பது அறம், மீனை பிடிப்பது வலை, கையில் அணிவது வலை, பொழுதை குறிப்பது வேலை, பொறுப்பாய் செய்வது வேலை. ஆறாவது ஒழுக்கத்தை குறிப்பது திணை, உணவு பயிரை குறி குறிப்பது திணை. எந்த நை வரணும்னு கரெக்டாக அந்த இடத்துல எடுத்து எழுதியிருக்கேன், நீங்கள் கரெக்டாக நோட் பண்ணிக்கோங்க. உயர்ந்து நிற்பது மலை, உனக்கு பிடிக்கும் மழை, வீரத்தை குறிப்பது மரம், விறகை தருவது மரம், விடிந்த பின் வருவது காலை, வீரத்தால் அடக்குவது காலை, சான்றோர் வெறுப்பது கல், சாலையில் கிடப்பது கல். பொறுமையாக எல்லாத்தையும் அந்தந்த இடத்துல எடுத்து நோட் பண்ணிக்கோங்க. எழுதும் போதே நீங்கள் படிச்சுக்கோங்க, எந்த இடத்துல எந்த ரை வரும், லீ வரும், ரா வரும்னு அழகாக நீங்கள் படிச்சுக்கிட்டு எழுதுங்க. ஓகே குட்டீஸ், அடுத்து பாருங்க, வேறுபட்ட வண்ணத்தில் உள்ள எழுத்துக்களை சேர்த்தால் கிடைக்கும் ஆடை வகைகளை எழுதுக. அதாவது ஒரு ஃபஸ்ட்டு கேள்வி பார்த்தீங்கன்னா இங்கே வேறுபட்ட வண்ணத்தில் எழுத்து கொடுத்துருக்காங்க, அதை ஒன்றா சேர்த்தா ஒரு ஆடையோட வகை கிடைக்குது. ஃபஸ்ட்டு பாருங்க, பா, ரெண்டாவது ரூ இத் தி பருத்தி, மூன்றாவது பாருங்க பா it to பட்டு.
ரெண்டாவது. மூன்றாவது பாருங்க, கா இம் ப லி கம்பளி. அதாவது நான்கு வார்த்தைகள் கொடுத்துருக்காங்க. அந்த நான்கு வார்த்தைகளில் ஒரு ஒரு எழுத்தை மட்டும் கலர் மாற்றி கொடுத்துருக்காங்க. அந்த கலர் மாற்றி கொடுத்த எழுத்தை நம்ம சேர்க்கும்போது நம்மளுக்கு ஒரு ஆடை வகை கிடைக்கிது. முதல் விடை வந்து பருத்தி, இரண்டாவது விடை பட்டு, மூன்றாவது விடை கம்பளி. அழகாக தெளிவாக எடுத்து எழுதிக்கோங்க. ஓகே குட்டீஸ், நான் நல்வழி பாடத்தோட பாடல் வாசிப்பு வீடியோவும் போட்டிருக்கேன். அந்த லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். உங்களுக்கு வேணும்னா அதையும் உபயோகப்படுத்திக்கோங்க. இதில் ஃபுல்லாக இந்த வீடியோவில் புத்தக பயிற்சியும் வினா விடையும் உங்களுக்காக கொடுத்துருக்கேன். இதுவும் உங்கள் பரீட்சைக்கு உபயோகமாக இருக்கும். கண்டிப்பாக ரெண்டு வீடியோவும் பயன்படுத்திக்கோங்க. இந்த வீடியோ, இந்த லெசன் உங்களுக்கு கண்டிப்பாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இது யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்குமோ உங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. சேனலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரெஃபர் பண்ணுங்கள். மொபைலில் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் ஆப்ஷனுக்கே போய் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் அடுத்த லெசனோடு உங்களை வந்து பார்க்குறேன். பாய் குட்டீஸ்.